சுவைக்கான சவால் என்னென்னு பார்க்கலாமா? மட்டன் குழம்பு. ஒரு சில பொருட்களை வதக்கி அரைச்சி நம்ம மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பேனில் எண்ணெய் ஊற்றி நீளமாக நறுக்கின வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு ரெண்டையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட கசகசா, மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாமே ஒரே அளவு சரிசமமாக போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இன்னொரு பேனில் எண்ணெய் ஊற்றி பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கையிலேயே நம்ம எண்ணெயில் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்தோம்னா அது ஒரு கலர் கொடுக்கும். நான் இன்றைக்கி காஷ்மீர் மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள்னால் இரண்டு மடங்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கி மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளியை இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வேகணும். அதுக்காக நம்ம உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி மட்டனில் மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ மட்டனை மட்டும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கலந்ததுக்கப்புறம் இது கூட மல்லித்தூள் சேர்த்து ஒரு கிளறி கிளறிட்டு மூடி போட்டு மூடினிங்கன்னா அதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி வரும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவை கிடையாது. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மசாலாவும் மட்டனும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் தண்ணி அதுலேருந்தே வரும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ குழம்பு தன்மை தேவையோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி மட்டன் வேக வச்ச தண்ணி, எக்ஸ்ட்ரா தண்ணி அதுவும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறணும். ஃபுல் ஃப்ளேமில் அப்பப்போ கிளறி ஒரு முப்பது நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா பர்ஃபெக்டான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அது அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதிலே நமக்கு பிகினர்ஸ் கூட கண்டுபிடிச்சிடலாம் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ ஃப்ளேவருக்கு கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா நம்ம பர்ஃபெக்டான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பர்ஃபெக்டாக பார்க்கும்போதே டெம்டாகிற மாதிரி ஒரு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.